Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நீட் தேர்வு குறித்து ஒரு நாள் முழுக்க லோக்சபாவில் விவாதம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி rahul gandhiக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த வாக்குறுதியை நேற்றைக்கு மீறி ஒரு நாளுக்கு முன்பே லோக்சபாவை ஒத்தி வச்சிருக்கிறாரு ஓம் பிர்லா. இப்படி ஓம் பிர்லா அவர்கள் ஒத்தி வைத்ததற்கு மெயினான காரணம் பிரதமர் modi தான். பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் பேசும்போது எதிர்க்கட்சியை சேர்ந்த எல்லா எம்பிக்களுமே manipur manipur அப்படின்னு சொல்லி தான் குரல்களை எழுப்பினாங்க. அப்படி குரல்களை எழுப்பியும் கூட லோக்சபால மணிப்பூரை பற்றி பேசாத modi அவர்கள் நேற்றைக்கு ராஜ்யசபால மணிப்பூரை பற்றி பேசியிருக்கிறார். அப்படி அவர் பேசியதில் பல்வேறு பொய்களை இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம். அதில் modi பேசின ஒரு பொய்யை உச்சநீதிமன்றமே அம்பலப்படுத்தியிருக்கு. நீதிபதி அவர்கள் பாஜக அரசுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. அப்படி உச்சநீதிமன்றம் என்ன கருத்தை சொல்லுச்சு, ஏன் நீதிபதி நோட்டீஸ் அனுப்பினார் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு ராஜ்யசபால பேசின modi அவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசினார். அதில் குறிப்பாக மணிப்பூரை பற்றி அவர் பேசும்போது, சென்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே நான் மணிப்பூரை பற்றி நீண்ட நேரம் பேசிட்டேன், இருந்தாலும் இந்த நாடாளுமன்றத்திலையும் நான் மணிப்பூரை பற்றி சொல்கிறேன். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அங்கே அமைதி திரும்புவதற்கான எல்லா நடவடிக்கையுமே நாங்கள் எடுத்துட்டு வர்றோம். அங்கே வன்முறை குறைந்து நார்மல் நிலை வந்துருச்சு அப்படின்றத எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு அமைதி என்பது திரும்பிட்டு வருது. ஏன்னா மணிப்பூரில் இருக்கக்கூடிய பள்ளி, கல்லூரிகள், அதே போல் அரசு அலுவலகங்கள் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்களில் தேர்வுகள்லாம் நடந்துச்சுல, அதே போன்ற தேர்வுகளையும் நாங்கள் மணிப்பூரில் நடத்தி காட்டியிருக்கோம். மணிப்பூரில் அமைதி திரும்புவதற்காக ஒன்றிய அரசும் பாஜக அரசு இணைந்தே செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். சென்ற congress ஆட்சியில கூட இப்படி கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஒன்றிய உள்துறை அமைச்சரான அமித்ஷா மணிப்பூர்லேயே ரொம்ப நாளைக்கு இருந்து தங்கியிருந்தாரு. அங்க அரசியல் ரீதியான தலைமையும் இருக்கு, அரசு அதிகாரிகளுடைய தலைமையும் இருக்கு. இருவரும் ஒன்றிணைந்து அங்க பல்வேறு முயற்சிகளை, அமைதிக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. ஏன் இப்ப கூட மணிப்பூர்ல வெள்ளம் போயிட்டு இருக்கு. அந்த வெள்ளத்தை தடுப்பதற்கான வேலையிலுமே ஒன்றிய பாஜக அரசும் மாநில பாஜக அரசும் இணைந்தே செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசினாரு modi அவர்கள். இறுதியாக அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? congress ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மணிப்பூர்ல 10க்கும் மேற்பட்ட முறை குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தினாங்க. நாங்க அப்படி எதுவுமே பண்ணல. மணிப்பூர் மக்களை பொறுத்த வரைக்கும் எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறவங்க யாரா இருந்தாலுமே அவங்க மக்களால் நிராகரிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேச்சுல மணிப்பூரை பத்தி இவ்வளவு டீட்டெயில்டா பேசியிருக்கிறாரு பிரதமர் modi அவர்கள். இதுல நிறைய பொய்கள் இருக்கு. இதுல முதல் பொய்யாக உச்ச நீதிமன்றமே modi அவர்களை அம்பலப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னல, அது என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். modi அவர்கள் தன்னுடைய உரையில் என்ன சொல்றாரு? அங்க அரசியல் ரீதியான தலைமையும் இருக்கு, அரசு அதிகாரிகளுடைய தலைமையும் இருக்கு, இருவரும் ஒன்றிணைந்து அங்க அமைதிக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனா உண்மை அது இல்லை அப்படின்றதுக்கு உச்சநீதிமன்றத்துல modi பேசின அதே நாள்ல ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, நாங்க மணிப்பூர் பாஜக அரசை நம்பவே இல்லை, ஒருவர் குக்கி சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காகவே அவரை மருத்துவமனைக்கு கூட கொண்டு செல்லாம இருந்திருக்கிறீங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் மட்டும் வரட்டும், அதுல சீரியஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ல தெரிய வந்துச்சு அப்படின்னா ஒருத்தரையும் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாங்க.
ஏன் உச்சநீதிமன்றம் இப்படி சொல்லுச்சு, அந்த வழக்குடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, லுன்கோஹாங் ஹயோஹிப் அப்படின்றவர், இவர் வந்து ஒரு அண்டர் ட்ரையல் சிறைவாசி. இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து பைல்ஸ் ப்ராப்ளமும் டியூபர் குளோசிஸ் அப்படின்ற வியாதியும் இருக்குங்க. இவருக்கு திடீர்னு பைல்ஸ் வலி வந்து அதிகமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய சிறை அதிகாரிகிட்ட போய் சொல்றாரு, என்னால் முடியலை, என்னை ஹாஸ்பிட்டலில் சேருங்க, எனக்கு மெடிக்கல் ஹெல்ப் கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது இவர் குக்கி சமூகம் என்பதற்காகவே இவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருக்கிறாங்க. இதனால சிவியரான பெயினாக இவருக்கு மாறி இருக்கு. இவரே உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கையும் போடுறாரு. இந்த வழக்கு என்பது உச்சநீதிமன்ற நீதிபதிகளான JP Pardiwala மற்றும் உஜ்ஜால் புய்யாவின் கீழே விசாரணைக்கு வந்துச்சுங்க. இதுல நீதிபதி அவர்கள் காட்டமான விஷயத்தை சொல்றாங்க. அதாவது இவர் சிறைவாசியாக இருக்கக்கூடிய இவர் பைல்ஸ் ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி கத்துறாரு. ஆனால் இவரை நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட கூட்டிட்டு போகல, அதுவும் இவர் குக்கி சமூகம் என்பதற்காகவே கூட்டிட்டு போகல. இது ரொம்ப வருத்தத்தை எங்களை ஏற்படுத்துது. நாங்கள் மாநில அரசை இந்த விஷயத்தில் நம்புவதாகவே இல்லை, இவரை பரிசோதிக்க சொல்லியிருக்கோம், மெடிக்கல் ரிப்போர்ட் வரட்டும், சீரியஸ்ன்னு இருந்தால் ஒருத்தர் கூட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஏங்க இவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவரை வந்து குக்கி சமூகமாக இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு அந்த மாநில அரசுடைய தரப்பு. அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, மாநில அதிகாரிகளும் சரி சிறை அதிகாரிகளும் சரி இவரை உடனே கவுஹாத்தி மெடிக்கல் காலேஜ் கூட்டிட்டு போய் அங்கே பல்வேறு டெஸ்ட்டுகள், அந்த டெஸ்டோட பட்டியலையும் நீதிபதிகளே சொல்றாங்க, இந்த டெஸ்ட்டுகளெல்லாம் எடுத்து அதோடைய மொத்த செலவையுமே மாநில அரசு தான் ஏற்றுக்கிறணும். அந்த ரிப்போர்ட் ஜூலை 15ஆம் தேதிக்குள்ளே எங்களுக்கு டேபிளுக்கு வந்தாகணும், அந்த ரிப்போர்ட்டை பார்த்து நாங்கள் மேல் நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய கண்டனத்தை நீதிபதிகள் நோட்டீஸ் அனுப்பி எச்சரிக்கையும் கொடுத்துருக்குறாங்க மணிப்பூருடைய பாஜக மாநில அரசுக்கு. அப்ப modi தன்னோட உரையில் என்ன சொல்றாரு, அங்க அரசியல் ரீதியான தலைமையும் அரசு அதிகாரிகளுடைய தலைமையும் ஒன்றிணைஞ்ச அமைதிக்கான வழிகளை செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னவா இருக்கு, அங்க இருக்கக்கூடிய சிறைத்துறை அதிகாரிகளே, அங்க இருக்கக்கூடிய மாநில அரசே ஒரு குக்கி சமூகத்தை சேர்ந்தவருக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் அதிகமாகி அவரை மெடிக்கல்ல சேருங்க, மெடிக்கல் ஹெல்ப் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கே அதை கூட செய்யாம இருந்திருக்கிறாங்க. அப்படின்னா இங்கே இரண்டு இனக்குழுக்களுக்கு நடுவே பிரச்சனை என்பது இல்லை, அரசே ஒரு இனக்குழுவுக்கு எதிராக இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் கள யதார்த்தமா இருக்கு. ஆனா இந்த உண்மையை ராஜ்யசபால அப்படியே மாற்றி பொய்யை பேசியிருக்கிறாரு பிரதமர் modi. வெறும் இந்த பொய்யோட முடிஞ்சா இரண்டாவது பொய் இருக்கு. அதுல அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, எடுத்த உடனே சென்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நான் மணிப்பூர் பற்றி நீண்ட நேரம் பேசிட்டேன், இருந்தாலும் இப்பயும் பேசுறேன்றாருல, இதுவே ஒரு பொய் தான். ஏன்னா சென்ற முறை எதிர்க்கட்சிகள் அனைவருமே மணிப்பூர் பற்றி ஒரு வாய் திறக்க மாட்டார் என்பதற்காகவே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் அப்போது பிரதமர் modi அவர்கள் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பேசியே ஆகணும். இப்போ மணிப்பூரை பற்றி கொண்டு வரும்போது மணிப்பூர் பற்றி இவர் பேசுவார் என்பதற்காக தான் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் 2 மணி நேரம் அந்த தீர்மானத்தின் மீது modi அவர்கள் பேசினாரு.
1 மணி நேரம் 40 நிமிடங்கள் வரை மணிப்பூர் என்ற வார்த்தை கூட அவருடைய பேச்சில் இல்லை. இதனால தான் rahul gandhi உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுமே எழுந்து வெளிநடப்பு பண்றாங்க. rahul gandhi கூட அந்த வாசல்ல போகும்போது என்ன இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி எரிச்சலோட கையை காட்டிட்டு போனதெல்லாம் நம்ம பார்க்க தானே செஞ்சோம். அப்படி எதிர்க்கட்சிகள் அனைவருமே வெளியேறின பிறகு modi அவர்கள் மணிப்பூரை பற்றி சொல்றாருங்க. வெறும் 10 நிமிடங்கள் சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு? நீண்ட நேரம் பேசுறேன்னு சொல்றாரு. ஆனா மணிப்பூரை பற்றி வெறும் 10 நிமிடங்கள் தான் சொன்னாரு. அந்த 10 நிமிடமே என்ன சொன்னார் அப்படின்னா, மணிப்பூர் மக்களே நாங்கள் உங்களோட இருக்கோம், தப்பு பண்ணவர்களை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் குக்கி சமூகத்தை சேர்ந்த ஒரு சிறைவாசி பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு கூட மெடிக்கல் ஹெல்ப் தரமாட்டாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக மாட்டாங்க அப்படின்ற உண்மையை சொல்லியிருக்காரு. அப்படின்னா இன்று வரைக்கும் குக்கி சமூகத்தின் மீதான பிரச்சனை என்பது அங்கே மாநில அரசு அதிகாரிகளாலே நடத்தப்படுது, அங்கே இருக்க மாநில அரசாலே நடத்தப்படுது அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ modi அவர்கள் சொன்னது இது இரண்டாவது பொய். மூன்றாவது பொய் என்ன? அமித்ஷாவை சொல்றாரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மணிப்பூர்லேயே ரொம்ப நாள் தங்கியிருந்தார் அப்படின்றாரு. இது அப்பட்டமான பொய்ங்க. மே மாதம் அங்கே வந்து கலவரம் நடக்குது. இந்த மே மாதத்தில் மணிப்பூருக்கு போறாரு அமித்ஷா. அதன் பின்பு எப்போ தெரியுமா போனார்? 11 மாதங்கள் கழித்து அமித்ஷா மணிப்பூருக்கு போனார். அதுவும் ஏன் போனார்? அங்கே நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் செய்வதற்காக போனார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு 4 நாட்களுக்கு முன்பு மணிப்பூரில் போய் பிரச்சாரம் செய்வதற்காக தான் அமித்ஷா அங்கே சென்றாரே தவிர, modi சொல்வதை போல நீண்ட நாட்கள் அங்கே தங்கியிருந்து ஒன்றிய அரசுடைய படைகளெல்லாம் இறக்கி அங்கே அமைதி கொண்டு வந்தாங்களா கேட்டால் இல்லை. அப்போ இது மூன்றாவது பொய். நான்காவது பொய் என்ன? modi அவர்கள் சொல்றாரு, அரசியலை கடந்து இதில் நம்ம ஒன்றிணையணும், இல்லைன்னா எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நீங்கள் வந்து துடைத்தெறியப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதில் அரசியலை கடந்து ஒன்றிணையணும் சொல்றாருல, அதை இவர் கடைபிடித்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. ஏன்னா குடியரசுத் தலைவர் உரை அது அரசியல் கடந்த ஒரு உரை. ஏன்னா அரசியல் கடந்த பதவி தான் குடியரசுத் தலைவர் பதவி. அந்த உரையில் கூட ஒரு வார்த்தை கூட மணிப்பூர் அப்படின்றது இல்லவே இல்லை. அது மட்டுமா, அவுட்டர் மணிப்பூர் எம்பியான ஆர்த்தருங்க, இவர் 2 நிமிடம் பேசுவதற்கு அனுமதி கேட்கிறாரு Parliament ல. அது கூட அனுமதி தரல. சபாநாயகர்கிட்ட கேட்கும்போது 4 மணிக்கு modi அவர்கள் பேச வேண்டியது இருக்கு, அதனால மோடிக்கு தான் நான் வாய்ப்பு கொடுப்பேனே தவிர உங்களுக்கு வாய்ப்பு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு congress கட்சி கிட்ட. congress கட்சி என்ன சொல்றாங்க, வெறும் 2 நிமிஷம் கொடுங்க, மணிப்பூரை பற்றி அவங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த கோரிக்கை என்பது நிராகரிக்கப்படுகிறது. modi அவர்களுக்கு தான் பேச வாய்ப்பு கொடுக்கப்படுது. அதனால தான் வடகிழக்கு மாநிலத்தைச் சேர்ந்த எல்லா எம்பிக்களுமே நடு மாடத்துக்கு வந்து modi அவர்கள் பேச்சுக்கு மணிப்பூர் மணிப்பூர்னு சொல்லி எதிர்ப்பு கொடுக்குறாங்க. அவர்களுக்கு ஆதரவாக தான் மற்ற எம்பிக்களுமே நடு மாடத்திற்கு வந்து மணிப்பூர் மணிப்பூர் என்று 2.5 மணி நேரம் modi அவர்கள் பேசும்போது அந்த குரல்களை எழுப்புனாங்க. வெறுமனே modi அவர்களை பேச்சை வந்து இடைஞ்சல் கொடுக்கணும் அப்படின்றக்காகலாம் அங்கே படலை. அப்படிதான் கோடி மீடியாக்கள் நேற்றைக்கு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. மணிப்பூர் எம்பிக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஒரு 2 நிமிடம் சபாநாயகர் தான் தரலையா? அங்கே பிரதமர் modi அங்கே தான் இருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்கலாம், பரவாயில்ல 2 நிமிடம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ராஜ்யசபாவில் மணிப்பூரை பற்றி பேசக்கூடிய modi என்ன சொல்றாரு, அங்கே அமைதி திரும்பிருச்சு, நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அமைதி திரும்பிருச்சுன்னா ஏன் மணிப்பூருடைய எம்பியை நீங்கள் இருக்கும்போது பேச விடலை அப்படின்ற கேள்வி இயல்பாக எழுதா இல்லையா? அப்போ modi அவர்கள், சபாநாயகரே விட்டுருங்க, modi அவர்கள் கூட மணிப்பூர் எம்பி பேசுவதற்கான 2 நிமிடத்தை சபாநாயகர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கல அப்படின்றதான் இங்கே யதார்த்த உண்மையாக இருக்குது. இப்போ கூட சிலர் சொல்லலாம், ஏங்க ரூல்ஸ்னா ரூல்ஸ் தாங்க, modi 4 மணிக்கு பேச போகிறாருன்னா இவர் 2 மணி வந்து எதுக்கு கேட்கணும், அதுக்கு முன்னாடியே கேட்டிருக்கலாம்ல அப்படின்ற குரல்கள்லாம் எழதான் செய்யும். ஆனால் மணிப்பூரை பற்றி பாஜக அரசு எப்படி நினைத்து கொண்டிருக்கிறது அப்படின்றதற்கு மேலும் ஒரு உதாரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, மணிப்பூருடைய இன்னொரு எம்பி, இன்னர் மணிப்பூர் தொகுதியுடைய எம்பியாக இருக்கக்கூடிய அகோய் ஜாம், இவருக்கு எப்போ வாய்ப்பு கொடுத்தாங்க தெரியுமா? rahul gandhi அவர்கள் பேசி அதுக்கப்புறம் நாடாளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. மிட் நைட்ல இந்த அகோய் ஜாம் என்பவருக்கு வாய்ப்பை கொடுக்குறாங்க ஒன்றிய பாஜக அரசு. இந்த நாடாளுமன்றம் அவருக்கு மிட் நைட்ல பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்குது. அப்போ அவர் பேசும்போது நாடாளுமன்றத்தில் ஒரு நபர்கள் கூட இல்லை, வெறும் வடகிழக்கு மாநிலங்களை சேர்ந்த எம்பிக்கள் மட்டும்தான் இருக்காங்க. அவர் அப்போதும் கூட நாடாளுமன்றத்தில் நம்ம பேசுவது பதிவாகணும், மணிப்பூர் மக்களுக்காக நம்ம பேசியாகணும்னு சொல்லி மணிப்பூர் மக்களுக்காக பேசுகிறாரு. 60,000 மக்கள் இறந்துருக்கிறாங்க, இது சாதாரண விஷயம் கிடையாது, இது ஜோக் கிடையாது. ஆனால் நீங்கள் குடியரசுத் தலைவர் உரையிலையும் நீங்கள் மணிப்பூரை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை, என்னையுமே பேசுவதற்கு நடுராத்திரி கொடுக்குறீங்களேங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனக்கவலையை அந்த முதல் உரையிலேயே வெளிப்படுத்தியிருந்தார் மணிப்பூருடைய MP.
I am drawing your attention to the absence of Manipur in the President's address. This is not a simple absence. It is a reminder of a Rashtra Chetna which excludes people. You must realize that more than 60,000 people are languishing in relief camp in wretched conditions for the last 1 year. 60,000 people homeless is not a joke. 200 plus people died. And there has been a civil war-like situations where people are armed to the teeth and roaming around and fighting each other, defending their villages. And the Indian state is a mute spectator to this tragedy for 1 year.
அப்போது இங்கே மணிப்பூரோட எம்பிக்கு நள்ளிரவில் கொடுத்துருக்குறாங்க, அது எந்த மீடியாவிலையும் வரலை, மீடியா ஃப்ளாஷ் ஆகலை. அதனால தான் இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் இன்னொரு மணிப்பூர் எம்பிக்காவது பேசுவதற்கு அனுமதி கொடுங்க, 2 நிமிஷம் மட்டும் பேசிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் இவங்க எதற்காக மிட் நைட்டில் பேச அனுமதி கொடுத்தாங்க, இதை பற்றி எந்த தகவலுமே வெளியே மீடியாக்கள் போயிடக்கூடாதுன்றக்காதான். அப்படிப்பட்ட சிந்தனை கொண்ட பாஜகவும் அப்படிப்பட்ட சிந்தனை கொண்ட சபாநாயகரும் எப்படி இன்னொரு மணிப்பூர் எம்பிக்கு பகல் நேரத்தில் பேசுவதற்கு அனுமதி கொடுப்பாங்க? அப்போ அரசியலை கடந்து ஒன்றிணைனும் என்று சொல்லக்கூடிய modi அவர்கள் அந்த மாநிலத்தை சேர்ந்த, மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்த 2 எம்பிக்களுக்கும் ஒருத்தருக்கு மிட் நைட்ல பேசுவதற்கு அனுமதி கொடுக்குறாரு, இன்னொருத்தருக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல. இந்த லட்சணத்துல நம்ம அரசியலை கடந்து ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்றாரு. அதுல இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாரு, எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊத்துனீங்கன்னா நீங்க துடை தெரியப்படுவீங்கன்னு. அப்படி நீங்க பண்ணதுனால தான் மணிப்பூர்ல சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2 தொகுதியிலுமே பாஜக மண்ணு கவி தோல்வி அடைஞ்சிங்க, அங்க congress கட்சி வெற்றி பெற்றுச்சு. அப்ப நீங்க சொல்வதைப்படியே அங்க உங்களை மணிப்பூர் மக்கள் துடை தெரிந்து விட்டார்கள் அப்படின்றதான் இந்த ரிசல்ட் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ modi அவர்கள் ராஜ்யசபால பேசின பேச்சுகள்ல அவர் நீண்ட நேரம் நாடாளுமன்றத்தில் பேசினது சொன்னது பொய். அமித்ஷா அவர்கள் நீண்ட நாட்கள் அங்கே தங்கியிருந்தாருன்னு சொன்னது பொய். அரசியலை கடந்து ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் பொய். அதே போல் அரசு அதிகாரிகளும் அரசும் அங்கே வந்து ஒன்றிணைந்த அமைதிக்கான வழிமுறைகளை செய்கிறாங்க அப்படின்றதையும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துச்சு அதே நாளில், அதை வச்சே நம்ம இங்கே அதுவும் பொய்ன்னு சொல்லி அம்பலப்படுத்தியிருக்கோம். அப்போ ஒட்டுமொத்தமாக மணிப்பூரை பற்றி வெறும் பொய்களை மட்டுமே, அதுவும் நாடாளுமன்றத்தில் ஓப்பனாக ஒரு பிரதமர் பேசுகிறார் அப்படின்றது எவ்வளவு பெரிய சங்கடம், எவ்வளவு பெரிய மோசமான செயல். ஒரு பிரதமரே இப்படி செய்யலாமா? அப்போ ஜூலை 15ஆம் தேதி அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த குக்கி சமூகத்தை சேர்ந்த சிறைவாசி என்னெல்லாம் கொடுமைகள் செய்யப்பட்டார் அப்படின்றது வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தில் தெரியதான் போது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளையும் இந்த மணிப்பூர் பாஜக அரசையும் அந்த சிறை நிர்வாகத்தையும் சும்மா விடக்கூடாது அப்படின்றதான் பொதுமக்களுடைய வேண்டுகோளாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.